தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி பைரவருக்கு உங்கள் பொண்ணுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே இருங்க. தவறாமல் போயிருங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு நல்லபடியாக கிடைக்கும். வள்ளி நீங்கள் கிளியராக எழுதுங்க, புரியலை நீங்கள் எழுதியிருக்கிறது. பண நெருக்கடி தீர கார்த்தி வந்து ஏழு ஒன்று எட்டு பத்து பன்னிரெண்டு ரெண்டு பதினாலு நாலு ஒன்று அஞ்சு. கார்த்தி வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் அஞ்சு பிரகாரம் போங்க. மூணு நெய் விளக்கு போடுங்க. நன்றி நன்றி கார்த்தி. உங்கள் இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்போதும் பணம் வச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு குளிங்க. வீட்டில் வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. பணத்தை உங்கள் வீட்டு வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு இடுங்க. செய்வீங்களா? சமையல் அறையில் ஜாடி நிறைய தென்கிழக்கு மூலையில் உப்பு வச்சுருக்கணும். பணம் வந்துக்கிட்டே இருக்கும். செய்வீங்களா? உங்கள் பீரோ லாக்கரில் ரெண்டு சந்தன வில்லையே போட்டு வைங்க. இவ்வளவும் செய்யுங்க, தன்னை போல் பணம் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி. காலை வணக்கம் ராகவன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மன உறுதி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். வாழ்க்கைங்கிறது வந்து கடல் அலை போல் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை சிரித்து அனுபவிச்சுக்கிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசணும், பொறுமையாக பழகணும், இனிய வார்த்தைகளை சொல்லணும், கஷ்டங்களையே ஒரு ஜாலியாக எடுத்து பேசணும். அது ஒரு கலை. அப்போ நமக்கு மனச்சோர்வு வராது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால், எப்பா இதை விட கஷ்டப்படுறவங்க உலகத்தில் இருக்காங்களே, ஆண்டவனே என்னை இதோடு விட்டையே நன்றியப்பான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கஷ்டம் மலை போல் தெரியாது. குடியார கணவனாக இருக்கானா, ஐயோ குடிக்காரேன்னு மனசு ஏங்கும். இதே இது வேறு வீக்னஸ் உள்ளவனாக இருந்தால், சூதாடியாவோ பெண்களை தேடி போகிறவனாவோ இருந்தா, அப்படி நினச்சி நம்ம மனசை சமாதானம் பண்ணிக்கிடணும். நல்ல வேளை இதோட கடவுள் நம்மளை விட்டார. சூதாடி வீட்டில் பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர் கூட இருக்காது, கொண்டு சூதாடிடுவான். நல்ல வேளை இறைவன் வந்து அப்படியெல்லாம் நம்மளை கொடுக்கல இல்லை ஆனால் நம்ம மனசை தேத்திக்கிடணும். விவேகானந்தர் அதைத்தான் சொல்கிறார், உன் கஷ்டத்தை கஷ்டம்னு பேசாத, அடுத்து இருக்கிறவங்க கஷ்டத்தை பாரு, அப்போ உனக்கு கஷ்டம் கஷ்டமாக தெரியாது. அப்படி தான் நம்ம மனசை நம்ம இல்லை சரி பண்ணி சரி பண்ணி நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அப்போ தான் இன்பங்கிற ஒன்று இருக்கும். துன்பத்தையே நினச்சி புலம்பிக்கிட்டே இருந்தோம்.